அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஆபரேஷன் சிந்தூர் அப்டேட் டூ, இரண்டாவது அப்டேட். பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் மூன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆதாரங்களும் வீடியோ பதிவுகளோடு நம்ம வெளியிட போகிறோம். அவங்க என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய ரஃபேல் விமானத்தையே சுட்டு வீழ்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ப்ரூஃபையும் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டு ரஃபேல் விமானம்னு கதை கட்டிட்டு இருக்கீங்களே, அதையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது. இன்னும் நிறைய சம்பவங்கள். இது இரண்டாவது அப்டேட் உங்களுக்கு இன்னும் ஷாக்காக இருக்க போது. அப்படியே சர்ப்ரைஸோடு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்றது அந்த வரைபடத்தை வரைபடம் இல்லை, நான் வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பாகிஸ்தான் முழுவதும் எந்த போர் விமானமும் இல்லை. நம்ம காஷ்மீர் பகுதியை ஒட்டியும் எதுவுமே இல்லை, எல்லாமே எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. எந்த நேரத்தில் எப்போனாலும் தாக்கல் நடத்தலாம். இந்தியாவுடைய வான் பரப்புகள் எல்லாமே தயார் நிலையில் இருக்கப்படுகிறது. தாக்குதலுக்கும் தயாராக இருக்கிறது. பதிலடிகள் இன்னும் மிக இன்னும் கொடூரமாகவும் மிக பயங்கரமாகவும் இருக்கின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதியின் முகாம்களை இனி கனவிலும் நினைக்க முடியாத அளவுக்கான தாக்குதல்கள் நிகழ்த்தப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த தாக்குதலுக்கான திட்டங்கள் என்னன்றதையும் வீடியோ பதிவில் பார்த்துடலாம். நம்ம போலாங்கம்மா. வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானம் விழுந்து கிராஷ் ஆனதை ஒரு பதிவை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பதிவை நாங்கள் இப்போ சுட்டு வீழ்த்தணும், இப்போ நாங்கள் தாக்குதல் நடத்தணும்னு தொடர்ந்து பாக் மீடியா வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதை நம்பி ஒரு சிலர் வந்து இங்கே தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவும் இழந்துட்டாங்க இழந்துட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அவங்க அந்த மாதிரி வெளியிடுறாங்கன்னா, இந்த மாதிரி செய்தியை வெளியிடுறாங்க. போர் ஒத்திகை என சொல்லிவிட்டு நிஜ போரை துவங்கியுள்ளீர்கள், சிந்தூர் பாவத்தின் காத கதவுகளை வந்து திறந்துள்ளீர்கள், மக்களே உங்களை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்காக இந்த ஒரு தாக்குதல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பழைய ஃபோட்டோஸ் பழைய வீடியோஸ்லாம் பார்த்து நம்பிவிட வேண்டாம். நான் ஒரு சில தகவல்களும் உறுதியளிக்கப்படுகிற தகவலும் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன் நான். இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கிறது. குறிப்பாக சியால்கோட் பகுதியில் நம்ம ட்ரோன் ஒன்று, கமிகஸ் ட்ரோன் ஒன்று நம்ம அனுப்பியிருக்கோம். அந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அந்த ஒரு புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பாத்தியா முடிச்சிட்டோம், இது வந்து இந்தியானுடைய ஃபைட்டர் ஜெட்டுன்ற மாதிரி வந்து சொல்லி போட்டிருக்காங்க. ஃபைட்டர் ஜெட்டுக்கும் ட்ரோனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இரவு நேரத்தில் வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா நம்ம என்னன்னு சொல்கிறது. இன்னொரு பதிவு கூட சொல்ல முடியும். நம்ம ரஃபேல் விமானத்தில் பொருத்தப்பட்ட எம்ஐசின்னு சொல்லுவாங்க, அதாவது குண்டுகள், அது அன்எக்ஸ்ப்ளோர்டு, வெடிக்காமல் கீழே விழுந்திருக்குது இல்லையா, இல்லை வெடிச்சு சிதறின வீடியோவாக கூட இருக்கலாம். அதில் இருக்கிற பார்ட்ஸை எடுத்து வீடியோ எடுத்து ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், ரஃபேல் விமானம் முடிஞ்சதுன்றாங்க. அப்போ பாகிஸ்தான் ராணுவம் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, மூன்று ரஃபேல் விமானங்களும் இரண்டு மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்களும் பதினஞ்சு இராணுவ வீரர்களும் ஐந்து பேரும் வந்து கைது பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற அந்த கதைக்காக நம்பி இன்னும் வந்து இங்க சொல்லிட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு தகவலை முதல்ல உறுதி பண்ணிடுறேன். அதுல ஒன்று கூட உண்மை இல்லை. பதற்றத்தில் ஏதேதோ தகவல்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம ஒரு பக்கம் உறுதி பண்ணிடலாம். சரி, இந்தியா என்ன தாக்கல் நம்ம எந்தெந்த பகுதியில் நம்ம பண்ணோம்ன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல அஞ்சு தாக்குதல், பாகிஸ்தானுக்குள்ள ப்ராப்பரா அவங்க பகுதிக்குள்ள நாலு இன்சைடு தாக்குதல், ஜெய்சி முகமது லக்ஸரி தொய்பானுடைய லீடர் இருக்கக்கூடிய பகுதிகள், பாகிஸ்தான் மிலிட்டரி சைட் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே மோடி அவர்கள் மானிட்டர் விடிய விடிய வந்து உட்கார்ந்திருந்து அந்த தாக்குதலை வந்து பார்த்துருக்குறாங்க. சரி, இன்னும் ஒரு சில தகவல்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் அவங்க மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில தான் தாக்கல் நடத்தினாங்க, மிலிட்டரி டார்கெட் வைக்கல, அதுவே மிகப்பெரிய ஃபெயில் இந்தியா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கு இந்தியா தரப்புல ரொம்ப கிளியரா நம்ம ஒன்பது தாக்குதலும் எந்த எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு இங்க ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஜெய்சி முகமது அமைப்போட ஹெட் தலைமையகம்னு சொல்லுவாங்க. அதாவது மர்கஸ் சுவான் ஹல்வா ஹல்லா அப்படின்ற ஒரு பகுதி பகல்பூர்லையும், அப்புறம் மார்க்கஸ் தைபா முரிட்கோ பகுதியில் லக்ஸரி தொய்பானுடைய அமைப்பு, சர்ஜால் தெக்ரா கலான் ஜெய்சி முகமதோட அமைப்பு, அப்புறம் மெக்முனா ஜோயா சியால்கோட் ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய அமைப்பு, அப்புறம் மர்கஸ் அஸ்லோ ஹதீஸ் ஃபர்ஹானா அப்படின்ற லக்ஸரி தொய்பானுடைய அமைப்பு, மர்கஸ் ஹபாஸ் கோட்லி ஜெய்சி முகமதோட அமைப்பு, அப்புறம் ஹிஸ்புல் முஜாஹிதீன் லக்ஸரி தொய்பா ஜெய்சி முகமது. இதில் இந்த முசராபாத்தில் வந்து பிலால் மாஸ்க்னு சொல்லுவாங்க. பிலால் மாஸ்க்கு வந்து மட்டும் ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரு சீனானுடைய S H Q nine air defence system ஒரு மூணு நாலு பக்கம் சுத்தியும் அந்த மாஸ்க்குக்கு. ஏன்னா அங்கே லக்ஸரி தொய்பானுடைய மிக முக்கிய தலைவன், அது இல்லாமல் அவங்க எழுச்சி உரையாற்றக்கூடிய பகுதி இந்த மாஸ்கில். கரெக்டாக மைக்கு நல்ல வேளை தூங்கியிருந்தனால தலை மேலே போட்டாங்க. பகல் டைமாக இருந்தால் கரெக்டாக பேச பேச வாயில போய் விழுந்திருக்கும் போல், அந்த அளவுக்கான தாக்குதல். இப்போ என்ன பாகிஸ்தானுக்கு ஒரு கஷ்டம்னா, சீனாவை நம்பி அவங்களுடைய எஸ்கியூ நைன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்த தீவிரவாத நிலைகளுக்கெல்லாம், அதாவது இந்த தீவிரவாத முகாம்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இல்லை இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், மேபி இது எப்படி டார்கெட் வச்சுருப்பாங்கன்னா அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே எங்கெங்கே பொருத்தியிருக்காங்கன்ற தகவல் நம்மளுக்கு தெரியுது. அது இல்லாமல் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அவங்க ஒவ்வொரு பகுதியும் உள்ளே வரும்போது அவங்க மக்கள் ஆர்வ கோளாறுல எடுத்து போட்டிருப்பாங்க. இவங்க எந்த நம்பிக்கையில் உள்ளே இருந்திருப்பாங்கன்னா, சரி சுற்றி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, அதனால் கொஞ்சம் நம்ம நம்பி இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் கூட இருந்திருக்கலாம். பட் கம்ப்ளீட் ஃபெயிலர், ஒரு ஏர் டிஃபென்ஸ் கூட சரியாக வேலை செய்யலை, சரியான அளவுக்கு பதிலாக அவங்க தாக்கல் நடத்தலைன்றதையும் சொல்லியிருக்காங்க. லக்ஸரி தொய்பானுடைய தலைமையகம் வந்து முரிட்கோன்ற பகுதி, அந்த முரிட்கோன்ற பகுதி தலைமையகம் முழுவதும் அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
இப்போ பாகிஸ்தான் சீனா கிட்ட போய் கேட்கும், என்ன பாஸ் இப்படி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து உங்களை நம்பி இப்படி வச்சு இப்படி மோசம் போயிட்டுமே அப்படின்னு தான் இதுக்கப்புறம் அவங்க கேட்க போகிறாங்க. பாகிஸ்தான் போயிட்டு உங்களை நம்பி மோசம் போயிட்டோன்ற ஒரு தகவல் இதுக்கப்புறம் வரப்போது பார்க்கலாம். நம்ம இந்தியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, பத்திரமா திரும்பி வந்திருக்கோம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, அவங்க மூன்று இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தினது அத்தனையும் ஃபேக் அப்படின்ட்டாங்க. இன்னொன்று, நாங்கள் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தவில்லை, பயங்கரவாத முகாம்கள் மீதும் பயங்கரவாத இருப்பிடங்கள் மீதும் பயங்கரவாத தலைமையகம் மீதும் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ப்ரூஃப் நம்ம வெளியிட வேண்டிய நேரம், நம்ம ஜேஎஃப் செவன்டீன் சுட்டு வீழ்த்தணும், அப்புறம் எஃப் சிக்ஸ்டீன், இந்த இரண்டு மொத்தம் ஜேஎஃப் செவன்டீன் ரெண்டு, எஃப் சிக்ஸ்டீன் ஒன்று. இது வரைக்கும் இரண்டு வீடியோ பதிவுகள் நம்ம சுட்டு வீழ்த்தின பதிவுகளும் அது மேலிருந்து கீழே விழுந்த பதிவுகளும் மற்ற அந்த பார்ட்ஸ் எல்லாம் எரிகின்ற பகுதியும் பெரிய அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பகுதி கம்ப்ளீட் ப்ரூஃபோட கிடைச்சிருக்கு. ஸோ மூன்று விமானங்களை கோட்டை விட்டுருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து சாரி சீனா வந்து பாகிஸ்தானுக்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தாங்க, இங்கே பாருப்பா கொஞ்சம் ஜேஎஃப் செவன்டீன்லாம் பார்த்து யூஸ் பண்ணுப்பா, ஏதாவது சு சர்வசாதாரணமாக சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா கொஞ்சம் பப்பி சேமாக போயிடும். நான் இதை நம்பி ஆப்பிரிக்கா நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாடுகளுக்கு சேல்ஸ் ஒத்துக்கிட்டோம், பெரிய அளவு கான்ட்ராக்ட்லாம் போயிட்டுருக்கு, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோப்பான்னு ஏற்கனவே சொன்னாங்க. இடையில பயன்படுத்த வேணாம்லாம் சொன்னாங்க. பட் சம்பவம் செஞ்சு செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன வரப்போகிறது. ஆரம்பத்தில் இருபது பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பட் ஒரு சில ஊடகங்கள் எழுபதுன்றாங்க. ஆனால் திடீர்னு எனக்கே நம்பிக்கை இல்லை இந்த செய்தியை பார்க்கும்போது. எங்கே பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. யார் பார்த்தீங்களா இல்லையா, யார் வெளியிட்டுன்னு. அதுவும் அதில் ஒரு குறிப்பு பாருங்க, ஹேமர் குண்டுகள் பிரான்சிலிருந்து வாங்கிய ஹேமர் குண்டுகளை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் போட்டு நூறு தீவிரவாதிகள் வரை உயிர்ந்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் நீங்களா பாஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் நான். நூறு பேர் அப்படின்றது தெரியல, இன்னும் கன்ஃபார்மான இற இறப்புகள் பற்றி தெரியல. எல்லாமே ஒரு ஒரு கெஸ்ஸிங்கில் தான் நம்ம சொல்றது இறப்புகள் பொறுத்த வரைக்கும். ஆனால் மருத்துவமனை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கூட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் ஃபுல்லாக ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. பஞ்சாப் மாகாணம் பாதி பாகிஸ்தான், இந்தியா ஒட்டி இருக்கக்கூடிய பாதி பாகிஸ்தான் மேலே அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. போர் மேகங்கள், போர் சூழல் இன்னும் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய இன்டீரியர் மினிஸ்டரும் சரி, அவங்க தரப்புலேருந்து எல்லாருமே நாங்கள் நிச்சயம் பதிலடி கொடுப்போம், பயங்கரமாக நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. இன்னொரு வீடியோ பதிவுல இன்னொரு விஷயத்தை கூட சொன்னாங்க, நாங்கள் அவங்களுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்தணும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்ம காஷ்மீர் பகுதியில் பயிற்சியின் போதில் இரண்டு விமானத்தில் ஒன்று பறக்கும்போது ஒன்று இங்கே கிராஷ் ஆகிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மேலே விழுந்தது.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சுட்டு வீழ்த்தினதான்றாங்க. நீங்கள் சுட்டு வீழ்த்தினா தான் உங்கள் பகுதிக்குள்ளே சுட்டு வீழ்த்திருப்பீங்க. இங்கே வந்து நம்ம எல்லை பகுதிக்குள்ளே சுட்டு வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி நீங்கள் இங்கே சுட்டு வீழ்த்துற மாதிரி இருந்தால் அங்கே உங்கள் எல்லை பகுதிக்குள்ளே வரும்போதே நீங்கள் சுட்டிருக்கலாம். அதெல்லாம் கோட்டை விட்டுட்டு இங்கே வந்து சுட்டிருப்பீங்களா? அதனால் எந்த ஒரு பதிவையும் எடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் சுட்டு வீழ்த்ததான் சொல்கிறாங்க. ஸோ இந்தியா தரப்பாக ரொம்ப கிளியராக சொல்லியாச்சு. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம், இன்னும் அடுத்தடுத்த தாக்குதல்கள் இன்னும் பயங்கரமான நடவடிக்கைகள் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு இந்த குழு ஒன்று பார்த்துக்கோங்க. அமெரிக்கா சார்பாக மார்க்கோ ரூபியோ அவர்கள், யார் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இதோட முடிச்சுக்கோங்க, கொஞ்சம் பீஸ்ஃபுல் ரெசல்யூஷனுக்கு வாங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன கேட்குறாரு, நாங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கோம், ஹோப் இதோட நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிக்கலாம், எப்போவுமே நம்ம ஆப்போசிட்டில் புரிஞ்சிக்கணும். யார் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஆப்போசிட்டில் புரிஞ்சுக்கிறது தான் சால சிறந்தது. இந்த தாக்குதல் கூட மேபி மேபி கூட அமைதியாக இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. எப்போ அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து நாங்கள் உங்களை அமைதிப்படுத்துகிறோம், சாந்தப்படுத்துகிறோம், நாங்கள் வந்து போர் நிகழாத வண்ணம் நாங்கள் நாங்கள் உள்ளே வரணும் போதே நம்ம நூறு பர்சன்ட்ல ஆயிரம் பர்சன்ட் நம்பலாம். இந்த தாக்குதல் உறுதி பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு இது அதுதாங்க. அதை நீங்கள் நூறு பர்சன்ட் நம்பலாம்னு சொன்னால அது ஒன்று. ஸோ நம்ம தயார் நிலையில தான் இருக்கோம். பாகிஸ்தான் தொடர்ந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் பதில் தாக்குதலையும் கிரவுண்ட் ஆப்ரேஷனும் தொடங்க போகிறோம். பஞ்சாப் பக்கத்துலையும் சரி மற்ற பகுதியிலையும் சரி நாங்கள் தொடங்க போகிறோன்றாங்க. பஞ்சாப் பகுதியில் நீங்கள் நெருங்குவீங்க அப்படின்னு நம்ம ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லியிருந்தோம் நம்ம. ஏன்னா அங்கே தரைப்படை தாக்குதல் நீங்கள் தாக்குவீங்க, உங்கள் எல்லை பகுதிகள் வருது, ஏன் அந்த பகுதியை சூஸ் பண்ணுறாங்கன்றதை கூட நான் முந்தைய வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன். இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை நம்பி இவங்க உள்ளே வராங்க, அங்கேயும் வந்து அடி வாங்கிட்டு போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ பாகிஸ்தான் மக்களோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இதுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா பாகிஸ்தான் முழுவதும் ஒரு சிவில் வார் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இராணுவத்தை அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க. ஏன்னா மக்களோட வெறி அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் நீங்க பதிலடி கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் போராட்டமும் வெறியாட்டமும் தொடர்ந்து இருக்கு. இப்ப அந்த பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாத்த கட்டாயத்துல பாகிஸ்தான் இருக்கு. அதை நம்பி ஒரு சில போலி செய்திகளை வெளியிட்டு அந்த மக்களை வந்து ஆசுவாசப்படுத்தி வச்சிருக்காங்க. மக்களே கவலைப்படாதீங்க, நம்ம பயங்கரமா சுட்டு வீழ்த்திட்டோம், நாலஞ்சு பேர்த்த கைது பண்ணி வச்சிருக்கோம், ரஃபேல் விமானத்தையே முடிச்சிட்டோன்ற மாதிரி கதைகளை சொல்லி வச்சிருக்காங்க. அங்க பாகிஸ்தான் மக்கள் நம்புறாங்க. ஒரு சில பாகிஸ்தானர்கள் இங்க நம்பலாம், ஏன்னா இருக்கிறவங்க நம்பலாம். ஆனா அது உண்மை இல்லை. அந்த மக்களை நம்புவதற்காக ஒரு சில பொய்களும் புரட்டுகளும் சொல்லி வச்சிருக்காங்க. இல்லைன்னா மக்கள் வெறி கொண்டு வேங்கியாக்குறாங்க. இப்ப நீ திருப்பி அடிக்கிறியா, உன்னை நான் அடிக்கட்டுமான்றாங்க பாகிஸ்தானுக்குள்ள. அந்த சூழ்நிலை இருக்கும்போது இந்த ஒரு தகவலை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பெரிய போராட்டம் வெடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்தியா சார்பாக இந்தியாவுடைய எதிர்கட்சிகள் வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியாவுடைய இராணுவத்தை. ஏன்னா எதிரிகளோட இலக்குகளை அவங்களோட எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு சத்தம் இல்லாமல் அடிச்சுட்டு உள்ளே வந்திருக்குன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து we are proud to be Indian, நம்ம இந்தியனாவும் சரி இந்தியாவுடைய ஆர்மடு ஃபோர்ஸும் சரி அது தீவிரவாத முகாம்களை தாக்கல் நடத்துவதற்கு we are courage courage movement அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஜெய் ஹிந்த்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்கட்சி தலைவர்லேருந்து ராகுல் காந்தி அவர்களிருந்து அத்தனை பேரும் பெரிய அளவுக்கான ஆதரவு கரங்களை வந்து நீட்டியிருக்காங்க. குறிப்பாக அசதுதீன் ஓவைசி அவர்கள் இதோடு நிறுத்தக்கூடாது, மொத்தமாக அழிக்கணும். என்னமோ அவர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார் இப்போ ஆரம்பத்துல இருந்தே. அசதுதீன் ஓவைசி வந்து எதிரிகளோட முகாம்களில் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியும் தனது வசத்துக்குள்ளே கொண்டு வரணும், முழுமையாக முடிக்கணுன்றாங்க. ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்குமோ அதுதான் நம்ம இந்தியாவுடைய பலம் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த தாக்குதலுக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளையும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜெய்ஹிந்த் கோஷமும், இந்தியா நிச்சயம் இதில் வெற்றி பெறும், இனி பயங்கரவாதிகள் இந்தியாவை தொடுவதற்கு நடுங்க வேண்டும், அஞ்ச வேண்டும், இனி இனி நடக்கப்படுகிற தாக்குதல்னு சொல்லியிருக்காங்க. இந்தியானுடைய இராணுவம் வந்து வரோம், தேடி வரோம், வேட்டையாடுவதற்கு வரோம், தயாரா இருங்கன்ற மாதிரியான பதிவுகளும் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இனி சம்பவம் அடுத்தடுத்த சம்பவம் இந்த மூணு நாலு நாள்ல பயங்கரமா இருக்க போகுதுங்க. ஏன்னா நிகழ்வுகள் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இன்னும் சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. தரைப்படை தாக்குதல் வேற எந்தெந்த பகுதியில் நம்ம பிடிக்க போறோம், என்ன என்ன பிளான்றதை சஸ்பென்ஸாக இருக்கு, பார்க்கலாம். இன்னும் ஒரு சில தகவல் நம்ம முன்கூட்டியே வெளியிட வேண்டாம். ஒரு சில எல்லையோரம் இருக்கக்கூடிய பகுதியில் மக்களை வெளியேற வச்சு இது முழு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது இராணுவம். அது எந்த பகுதின்றதை நான் அப்புறம் சொல்கிறேன், ஏன்னா அதில் இன்னொரு சர்ப்ரைஸ் அடங்கி இருக்கிறது. அதை தாண்டி ஐநா குட்ரஸ் அவர்கள் கண்ணுங்களா இந்த போரை நிறுத்துங்க, தயவு செய்து நிறுத்துங்க அப்படின்னு உள்ள ஓடி வந்திருக்கிறார். உங்கள் பேச்சை யார் எந்த காலத்தில் கேட்டிருக்காங்க? எங்கள் ஊர் நாட்டாம இந்த மரத்தடியில் உட்காந்து சொம்புல தீர்ப்பு கொடுக்குற நாட்டாமை கூட ஓரளவுக்கு பவர் இருக்குது, உங்களுக்கு பவர் இல்லை. அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்களா. ஆரம்பத்தில் பாகிஸ்தான் கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ ஓடி வந்து நீங்கள் தாக்குதல் நிறுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே பாகிஸ்தான் வந்து இந்தியா கோழைத்தனமான தாக்குதல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கு யார் கோழைத்தனமான தாக்குதல் சொல்ல வேண்டும் என்ற பதிலுரைகள் நம்ம கொடுக்க வேண்டும். இன்னும் காத்திருக்கிறது தாக்குதல்கள். ஸோ அடுத்த பதிவில் பார்க்கலாம், அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளார. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.